அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் ஈவிகே ச இளங்கோவன் அவர்களுடைய ஈவேரா என்று பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய பெரியாரின் அண்ணன் பேரனுக்கு எங்களுடைய ஈரோடு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய குடும்பத்திற்கு. அந்த தன்மான தலைவர் என்று அனைவராலும் அன்பாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர் நேற்று முன்தினம் நேற்று காலை நேற்று முன்தினமெல்லாம் மருத்துவமனையில் உடல்நிலை சீராக இல்லை என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று காலை பத்து நாற்பது மணி அளவில் அவர் மரணம் எய்தினார். மீளா துயரத்தில் அவருடைய குடும்பம் இருக்கிறது. கிட்டத்தட்ட தனது கருத்துக்களை பொதுவெளியில் கூறினாலும் உண்மையாக துணிச்சலாக கூறக்கூடியவர். தமிழக காங்கிரஸ் கட்சியினர் மட்டுமல்லாமல் தமிழக மக்களிடையே பேரன்போடு அனைத்து கட்சியினரின் நன்மதிப்பையும் ஆதரவையும் பெற்ற ஒரு நல்ல மனிதர். கிட்டத்தட்ட தமிழகத்தில் தன்னுடைய இளமை பருவத்தில் கட்சியில் சேர்ந்த ஒரு சில மாபெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்று ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் மாநில தலைவர், அவர் இன்று மயிலாப்பூரில் இருக்கிறார். அவர் அது மட்டுமில்லாமல் அவருக்கு இளையவர் தான் இவர். இவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் அந்த காலகட்டங்களில் காங்கிரஸ் கட்சியுடன் இளம் பருவத்தில் சேர்ந்து பணியாற்றிய நல்ல முதுப நல்ல தலைவர்களில் ஒருவர். இவர் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வளர்ச்சி பாதைக்கு ஒரு சிலர் கொண்டு சென்றார்கள் என்று சொன்னால் அதில் வாழப்பாடியார் அவர்களுக்கு அந்த பெருமை சேரும். காமராஜர் காலத்திற்கு பிறகு நான் பார்த்த வகையில் வாழப்பாடியார் அவர்களை பார்க்கலாம். பெரிய மனிதர், நல் நன்றாக கட்சியை வளர்ச்சி பாதை கொண்டு சென்றார். அடுத்ததாக கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை சொல்லலாம். எம் எம் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர். அவருடைய மகன் எம் கே விஷ்ணு பிரசாத் ஐயா அவர்கள், டாக்டர் எம் கே விஷ்ணு பிரசாத் அவர்கள் இப்பொழுது கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இளைஞர் காங்கிரஸை மிகப்பெரிய அளவிற்கு பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்த பெருமை மரியாதைக்குரிய டாக்டர் எம்கேவி என்று அழைக்கப்படக்கூடிய எம் கே விஷ்ணு பிரசாத் எம்பிபிஎஸ் அவர்களுடைய அவர்களுக்கு சாரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுபோன்று கட்சியில் இருக்கும் பொழுது பல ச சேர்மன்களை, ஒன்றிய தலைவர்களை, மாவட்ட கவுன்சிலர்களில் மாவட்ட கவுன்சிலர்களுக்கான தலைவர்கள் இது போன்ற உருவாக்கி அழகு பார்த்தவர் எம் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள், பெரியவர். பல ச நாடாளுமன்ற உறுப்பினர்களை, பல சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி அழகு பார்த்த கட்சியை வளர்த்த ஒரு பெருமை இவர்களுக்கெல்லாம் உண்டு. இன்றைக்கும் ஒரு சிலர் கட்சியை வளர்க்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்று செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் கட்சியை நல்ல பாதைக்கு வளர்த்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாமல் சுயநலத்தோடு கட்சி எங்கே இருக்குது, ஆனால் நீ மட்டும் வளரணும் அப்படின்னு நான் தான் மட்டும் வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சில சுய சுயநலவாதிகள் இன்றைக்கும் இருக்காங்க கட்சியில்.
கட்சியை வளர்க்குறத பற்றி சிந்திக்க மாட்டாங்க. அவங்க கிராமத்துக்கு போனோன்னா நாலு பேர் கூட கட்சியில் இருக்க மாட்டான். ஆனால் அவர் மட்டும் வளரணும்னு நினைக்கக்கூடிய பல தலைவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் செகண்டரி. ஆனால் இவர்களுக்கு மத்தியில் கட்சியை வளர்த்த பெருமை E V K S Elangovan ஐயா அவர்களுக்கு சாரும். இந்த நம்ம சொன்ன இந்த இவங்களுக்கு பின்னாடி சொல்லணும்னா இவங்களாம் சாரும். ஏன்னா அசனன் அவர்கள் கூட இளைஞர் காங்கிரஸை மிகப்பெரிய அளவில் கொண்டு போனார். கொரோனா நேரத்தில் வளர்த்து கொண்டு போனாங்க. இப்போ லெனின் பிரசாத் அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். தமிழக காங்கிரஸ் கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற பெரியாரின் பேரனுடைய மறைவு எங்களுக்கு ஆழ்ந்த வருத்தத்தில் நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் ஒரு தூண் சாய்ந்து விட்ட உணர்வோடு மிகுந்த வேதனையில் இருப்பதாக செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவர், அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த சைமன் அவர்களுடைய தம்பிகள்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, இவர்கள்லாம் என்ன நினைத்தார்கள்ன்றது தெரியல. இறப்பிலும் இன்பம் காணக்கூடிய இழிவான ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கூட்டம். ஆனால் நாலு பேர் தான் போய் எங்களுக்கு இன்னைக்கு தான் தீபாவளின்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிக்கிறானுங்க. எனக்கு புரியலடா, அவங்கெல்லாம் சாவை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஈத்தரையான பிறவிகளா நீங்க? இவ்வளோ கீழ்த்தரமான பிறவிகளாக இருப்பீங்க? புரியல, எதற்காக இந்த அளவிற்கு கீழ்த்தரமா இருக்கீங்க? ஆனா உங்க உங்க தலைவர் நீங்க சொல்லக்கூடிய அந்த சைமன் அவர்கள் வந்து மாலை போட்டு போறாருன்னு அங்க இருக்கேன். நான் வந்து போகும்போது சொல்றாங்க, சைமன் இப்பதான் வந்து போனாருன்னு சொல்றாங்க. நைட்டு வர லேட் ஆயிடுச்சு, ஏழு மணிக்கு போறோம். அவர் அதுக்கு முன்னாடி தான் வந்து போயிருக்காரு. ஒரு பக்குவம் வேணாமா? அரசியல் கட்சியா அசிங்கம் முடித்த கட்சியா அவங்களது? இல்ல அந்த தொண்டர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாரா சைமன் அண்ணன்? அதெல்லாம் செய்திருப்பாரான்றது தெரியல. அந்த அளவிற்கு அவருக்கு எங்க அவருக்கு எங்க இருக்க போகுது? அந்த அளவிற்கு ஞானோதயம்லாம் இருக்க வாய்ப்புகள் இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பல மாவட்ட தலைவர்களுக்கு வாய்ப்பளித்திருக்கார். இந்த பெருமை அவரை சாரும். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தையில ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று கூட்டணி மந்திரி சபை வேண்டும் என்று கலைஞரிடம் கராராக கூ கராரா பேசினார். பேசிட்டு காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சியை காண்பதற்காக துடித்த ஒரு தலைவரை இன்று காங்கிரஸ் கட்சி இழந்திருக்கிறது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா சோனியா காந்தி மேடம் அவர்களுடைய பெயரை டெல்லியில் சென்று ஜெயலலிதா அவர்கள் சொன்னார் என்பதற்காக, அவருடைய இயற்பெயரை கூறினார் என்பதற்காக, உங்களுடைய பெயர் அம்மு என்கிற கோமலவல்லி என்று வேகமாக கத்தி சொன்னவர் தமிழ்நாட்டில். அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் அடங்கி போனார். ஜெயலலிதா அவர்களை அடக்கிய ஒரே அரசியல் தலைவர் யார் என்று சொன்னால் அது ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தன்னுடைய தலைவி தியாக தியாக செம்மல் சோனியா காந்தி அம்மா அவர்களை தரக்குறைவாக பேசிய ஒரே காரணத்திற்காக அவருடைய அம்மு என்கிற அந்த ஒரு பெயரை சொன்னார், குறிப்பிட்டார். இப்போ கூட குறிப்பிட்டார், அம்மு என்கிற கோமலவல்லி என்று கூறினார். அப்பொழுது ஜெயலலிதா அவர்களை அவ்வளவு தைரியமாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக E V K S தலைவர் அவர்கள் இருந்தார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற ஒரு மாபெரும் தலைவரை இன்று ஆளுங்கட்சி கூட நிச்சயமாக உண்மையாகவே இருந்தார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்று காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும் என்று அன்று பாடுபட்ட மாபெரும் தலைவர்களில் அவரும் ஒருவர். இதெல்லாம் பார்க்கும் பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவும், மக்களிடையே நன்மதிப்பை பெற்ற ஒரு மாமனிதர் இறந்துவிட்டார் என்ற வலி வேதனையோடு இருக்கும் பொழுது பட்டாசு வெடித்து கொண்டாடியவர்களை அதன் தலைவர் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் என்பது தெரியவில்லை. ஊருக்கு ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, ஆனால் நீங்கள் பண்ற சேட்டை ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒருத்தர் இறப்பில் இன்பத்தை காணக்கூடிய இழிவான பிறவிகளுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாருடைய இறுதி ஊர்வலம் இன்று நான்கு மணிக்கு முகலிவாக்கத்தில் அடக்கம் செய்யப்படுகிறார். வேதனையோடு இந்த பதிவை பதிவிடுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.